மனுஷர் நித்திரை பண்ணுகையில் சத்துரு வந்து
நித்திரை பண்ணுகையில் அவர்களுடைய சத்துரு வந்து கோதுமைகளுக்குள் களைகளை விதைத்து விட்டு போகிறான்.
களையை விதைத்து விட்டு போனான். போதும். முதலாவது பிசாசு எப்ப செயல்படுவான், எப்ப நமக்கு விரோதமாய் போராடுவான், நம்ம குடும்பத்துக்கு, நம்முடைய ஊழியத்துக்கு, நம்முடைய சபைக்கு விரோதமாக அவன் எப்ப களையை விதைப்பான்? நித்திரை பண்ணுகையில். நித்திர மயக்கமா எப்ப வருதோ அப்ப பிசாசு திட்டம் போடுவான். ஒரு தேவ பிள்ளைக்கும் ஒரு தேவ ஜனத்துக்கும் ஒரு சபைக்கும் ஒரு பட்டணத்துக்கு விரோதமாய் பிசாசு திட்டம் போடுறது அந்த சபை நித்திர மயக்கத்தில் இருந்தால், ஒரு ஜெபிக்கிற பிள்ளை நித்திர மயக்கத்தில் இருந்தால், கர்த்தருடைய ஜனம் நித்திர மயக்கத்தில் இருந்தால் பிசாசு திட்டம் போடுவான்.
தூங்கும்போது சத்ருவானவன் வந்து களையை விதைக்கிறான் அப்படின்னு வசனத்தை சொல்றாரு கார்த்திக் கமலாயர். தூங்கும்போது யாருக்கும் எதுவுமே தெரியாது. என்ன நினைக்கிறோம், எது நினைக்கிறோம், எங்கே இருக்கிறோன்னே தெரியாது. நல்லா தூக்கம், அருமையான தூக்கம் வரும்போது நம்ம எங்கே இருக்கிறோன்னே தெரியாது. நான் மரணம் அடைஞ்சிட்டோமா, உயிராக இருக்கிறோமேன்னு தெரியாது. அப்படி இருக்கும்போது சத்ருவானவன் வந்து களையை விதைக்கிறான். அதனால நீங்க என்ன செய்றீங்க, குடும்பத்துக்கு விரோதமாகவும் சபைக்கு விரோதமாகவும் பேசுறீங்க, பாஸ்டருக்கு விரோதமாக பேசுறீங்க அப்படின்றாரு கார்த்திக் கமலாயர். இங்க சத்ரு, உன் வீட்டாரு உனக்கு சத்ரு. அப்போ தூங்கும்போது யாரு களையை விதைக்கிறது? நம்ம வீட்டில் இருக்கிறவங்களா? நமக்குள்ளே ஏற்படுகின்ற மாற்றங்களை தான் அங்கே குறிக்குது. நம்ம தூங்கும்போது நம்முடைய சரீரத்தில் ஏற்படுகின்ற மாற்றங்கள் அதுதான் அங்கே குறிக்குது. சத்ருனா ஒரு ஆள், அது வந்து நமக்கு விரோதமாக வராரு, பாஸ்டருக்கு விரோதமாக வராரு, அண்ணன் விரோதமாக வராரு, ஒரு மனுஷனுக்கு அகெயின்ஸ்டாக வராரு, அதெல்லாம் கிடையாது. சத்ரு என்றால் நம்முடைய சரீரத்தில் ஏற்பட்டிருக்கின்ற செல்களோட மாற்றம், அந்த அமிலங்களோட மாற்றம், அந்த உயிர் உறுப்புகளோட ஒரு வளர்ச்சி, சரீரத்தினுடைய வளர்ச்சி தான் அங்கே பைபிளில் சொல்லியிருக்கு. தூங்கும்போது சத்ருவானவன் களையை விதைக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு. களை என்ன என்னது? ஒரு நிலம் இருக்குது, நிலத்தில் என்ன செய்யுது? நல்ல பயிரும் வருது, புல்லும் வருது. என்ன அப்போ புல்லை வந்து களை எடுக்கிறாங்க. அந்த ஒரே நிலத்தில் நெல்லும் வளருது, புல்லும் வளருது. சாப்பிடக்கூடிய நெல்லும் வளருது, புல்லும் வளருது. நெல் அறுவடை செஞ்சு எடுத்துகிட்டு போகிறாங்க, புல்லை வெட்டி மாட்டுக்கு போட்டுறாங்க. இந்த சரீரமாகிய நிலத்தில் புல்லு எதுங்க? புல் எதுன்னா இந்த முடிகள் தான் புல்லுக்கு சமமாக நம்ம பைபிள் சித்தரிக்குது. எப்படி பைபிள் என்ன பண்ணுது? இந்த முடிகளை நம்ம சரீரத்தில் எல்லா இடத்துலையும் முடி இருக்குது. எப்படி நம்முடைய சரீரத்தில் எல்லா இடத்துலையும் இந்த முடியினுடைய இருக்குது. என்ன அதுதான் சொல்லுது பைபிள். தூங்கும்போது சத்ருவானவன் வந்து களையை விதைக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு.
நம்ம தூங்கும்போது தான் நம்முடைய சரீரம் வளர்ச்சி அடையுது, முழிச்சுன்னு இருக்கும்போது இல்லை. சாப்பிட்டு சாப்பிட்டு வேலை செய்து ஓடிக்கின்னு சாப்பிட்டு சாப்பிட்டு ஓய்வில்லாத ஓடும் போது கிடையாது. அந்த சாப்பிட்டுட்டு உழைச்சிட்டு ஓய்வு எடுக்கும் போது நல்ல நித்திரையில தான் நமக்கு அந்த உறுப்புகள் எல்லாம் வளருது. உள்ளுறுப்புகளை ரத்த ஓட்டம் சீராகுது, நரம்புகளை வளரச் செய்து. ஏன்னா கண்ணில் உள்ள நரம்புகளை, காதுக்கு தேவையான நரம்பு, உடல் உறுப்புகளை எல்லாரையும் வளர செய்து அந்த தூக்கத்துல தான். இங்க பைபிள் வந்து மனுஷனுக்கு அகேன்ஸ்டா எதுவுமே எழுதல, மனிதனுக்கு தேவையில்லாதது இந்த பைபிள் எழுதல. இந்த பைபிளை வந்து நம்ம பகுத்தறிவோடு நம்ம பார்க்கணும். இந்த கார்த்திக் கமலாயல் வந்து அதெல்லாம் பண்றது கிடையாது. பழைய விளக்கத்தையே இவர் யோசிச்சுருக்குது. இவங்க தாத்தா, இவங்க மூதாதையர் இருக்காங்களே, மோகன் சி லாசரஸ் இவருடைய குரு, இவங்கெல்லாம் பேசுறது இவரும் பேசுறது ஒரு தனிப்பட்ட சிந்தனை கிடையாது. இங்க கலை என்பது இதுதான். ஏன்னா நம்முடைய சரீர உறுப்புகளுடைய வளர்ச்சி தான் அதெல்லாம். அதுதான் இங்க பைபிள் சித்தரிக்குது. அது ஒரு மறைபொருள் புத்தகம். அது ஒரு மனித சரீரத்துடைய இயக்கத்தை ரகசியங்களாக எழுதி வச்சுக்குது இந்த பைபிள்ல. அது இந்த கார்த்திக் கமலாயலுக்கு தெரியாது. இதனால சபைகளுக்குள்ள சண்டை ஏற்படுத்துறாரு, குடும்பங்களுக்குள்ள பிரச்சனையை உண்டாக்குறாரு இந்த கார்த்திக் Gamaliel. பைபிள் வந்து அதெல்லாம் செய்யறதே கிடையாது. பைபிள் ஒரு நல்ல விஷயம், நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான விஷயம்லாம் இந்த வேதத்துல மறைஞ்சிருக்குது. தேவையானது தான் மறைஞ்சிருக்குது. ஏன்னா தேவையில்லாத நாம தான் உருவாக்கிக்கணும். அதை சரியா புரிஞ்சிக்காத இப்படியெல்லாம் தவறா புரிஞ்சுக்கின்னு மக்களை வழிவிலக செய்யறாங்க. இன்றைக்கு கிறிஸ்தவர்களை இந்த கார்த்திக் Gamaliel போன்றவர்களும் Paul Dhinakaran போன்றவர்களும் எதுவுமே ஒரு தீர்மானமா ஒரு விளக்கத்தை, நல்ல விளக்கத்தை, மனிதர்கள் முன்னேற்றத்துக்கு தேவையான விளக்கத்தை இந்த வேதத்திலிருந்து கொடுக்கறது கிடையாது. தேவையில்லாதது, என்னது தேவையில்லாதது, நம்முடைய வாழ்க்கைக்கு உதவாத விஷயத்தை தான் இவங்க உயர்வா சொல்றது. எப்படி நமக்கு வாழ்க்கைக்கு தேவையில்லாத விஷயம் அதுதான் உயர்வா சொல்றது இவங்க. இப்படித்தான் நம்ம கிறிஸ்துவ இன்றைய நிலைமை போய்கிட்டு இருக்குது. இதனால நமக்கு பிரயோஜனம் இல்லை, மற்றவர்களுக்கு பிரயோஜனம் இல்லை, இந்த பிரசங்கம் பண்ற பாஸ்டருக்கு பிரயோஜனம் இல்லை. ஒரு கால விரயம், நேர விரயம் தான் இங்க போயின்னு இருக்கு. இனிமேலாவது நாம உஷாராகணும், நாம விழிப்படையணும், பகுத்தறிவோடு சிந்திக்கணும். நமக்கு தேவையானது என்ன அப்படின்னு தேடி பிடிக்கணும் இந்த வேதத்துல. என்ன நம்ம எதையும் கண்டு பயந்து குழம்பி நடுங்கி நம்முடைய வாழ்க்கையை வீணடிச்சுக்காத ஒரு நல்ல விஷயம், தேவையான ஆக்கப்பூர்வமான விஷயத்தை இந்த வேதத்திலிருந்து பைபிள்லேருந்து நம்ம தெரிஞ்சுக்கணும், புரிஞ்சுக்கணும். அப்பதான் வாழ முடியும். சும்மா எல்லாம் வாழலாம். பைபிள் படிக்காதவங்களாம் இன்னைக்கு பல கஷ்டங்களை அனுபவிக்கிறாங்க. பைபிள் படித்து கோயிலுக்கு போய் ஜெபம் பண்ணுற பாசிட்டிவ் பிளேயர்களாக இருக்கும், அவங்களும் பல கஷ்டங்களை அனுபவிக்கிறாங்க. வறுமை, வியாதி, குடும்ப பிரச்சனை, கடன், இப்படி எல்லாம். அப்படி இருக்கும்போது என்ன சொல்லுது பைபிள்? உலக ஒட்டுமொத்த மக்களுக்கு பைபிள் என்ன சொல்லுது அப்படின்ற நம்ம சிந்திக்கணும். அதுதான் நான் ஒவ்வொன்றா சிந்திச்சு இந்த எல்லா வீடியோஸில் சொல்லின்னு இருக்கேன். இந்த ஒரு நல்ல விஷயத்த 4 பேருக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, நல்ல கமெண்ட்ஸ் பண்ணுங்க. எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.